கல்பனா போடணும்ல.
அந்த இருக்க கல்பனா.
போடு போடு.
பிள்ளையாளுக்கு
இந்த
அதை ஒத்தாயிடுச்சு.
ரத்னம் எடுத்துருப்பாரு.
ம் இது இதில் போடுங்க.
அம்மனுக்கு போட்டிருந்த உலகி தானே.
ஆ ஆ ஆ அது எங்க கல்பனாவுக்கு ரெண்டு.
அப்போ ஓட்டுங்க.
ம்
வேப்பிலை போட்டாச்சு.
தொட்டி கட்டி போடுறாங்கம்மா இந்த நம்ம ஊர் கோயிலில் தொட்டி கட்டி போடுறாங்க.
ஆ
தொட்டி கட்டி வைக்கணும்.
மாரியம்மனுக்கு
தொட்டி கட்டி
ஆ மாரியம்மனுக்கு.
தொட்டி கட்டி
போடுறாங்க. அது
ஆ
போடுறாங்க தொட்டி கட்டி
மாதம் மாதம் இருக்கும்.
தொட்டி கட்டி வைக்கிறாங்க.
அது தெரிஞ்சால் கூட போடலாம்.
அம்மன் அது பிள்ளையும் தாயுமா வரட்டும். அதுக்கு என்ன வேணுமோ அதுக்கு செய்யணும்.
தொட்டி கட்டி ஒன்று போடுறாங்க, வேலை செஞ்சு போடுறாங்க.
ஏன் டைட்டாக இருக்கா?
ம் ஒன்று
ஒன்று ஒன்றா போடுங்களா? ஒன்று ஒன்றா
ஒன்று ஒன்றா போட்டு ஒன்று ஒன்றா போட்டுருக்கோம்.
ஒன்றா போடுங்கக்கா, ஒன்று ஒன்றா போடுங்க.
அது கொஞ்சம் என்ன தடவி என்ன தேங்காய்
அதான் கொஞ்சம் எண்ணெய் தடவி விடுங்க. தேங்காய்
கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டு வாங்க, எண்ணெய் எடுத்துட்டு வாங்க.
எண்ணெய் கொஞ்சம்
லேசாக வச்சோட இரு
இருமா இருமா, கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் தடவிங்கம்மா.
பார்த்து இந்த பெருவிரல் ஆ பெருவிரல் இந்த
போய் எண்ணெய் எண்ணெய் தடவி அப்படியே கொட்டி வைக்கிறேன்.
லேசாக தடவி விடுறேன்.
ம் ஆ
அது முட்டில் முட்டில்
வேண்டாம்,
ம் ஆ இப்போ போடுங்க.
மாமி நல்லா வேண்டிட்டு போட்டு விடுங்க.
அதான் வேண்டியாச்சு.
ம் வேண்டியாச்சு.
அது வந்து பிள்ளையும் தாயுமா வந்து அம்மனுக்கு வந்து போட்டேன்.
எங்களுக்கு நேரெல்லாம் ஒரு சாமி வர்றது மாதிரி வந்துட்டு எங்களுக்கு எல்லாருக்குமே.
சரி சரி.
வீட்டுக்காரையா நல்ல விதமாக தான் ஆக்க போகிறாங்க.
நல்ல விதமாக தான் ஆக்க போகிறாங்க.
அடுத்த வருஷமாக குழந்தையோட வந்துச்சுன்னா கோயிலுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுருவோம் சிறப்பாக.
ஆ
செஞ்சிருவோம்.
இந்த மகமாய்க்கு சாமி
அதுதான் நான் மாதப்புள்ள பிறந்தா ஓதம் பண்ணி வாங்கி கட்டி போடுவோம்.
பிள்ளையுமா அந்த பிள்ளையும் தாயுமா வந்து நீ அம்மனுக்கு வந்து பட்டை போடு.
ம் இது அங்கே போட்டு விடு. அது ஒரு கையில், அது ஒரு கையில். ம் ம்
அப்படி சொல்லாத, போட்டுக்க.
அப்படி சொல்லக்கூடாது.
போட்டுக்கடா.
ம்
கொண்டாந்து கொஞ்சம் என்ன
ஆ அந்த கையில் தடவுங்க. ஒம்பது விரல் பூ வச்சு விட்டாச்சு.
அம்மாச்சி பூ சூட்டுங்களா?
சுற்றி கொஞ்சம்
ஆ வேப்பிலை கொஞ்சம் வேப்பிலை வச்சு விடு.
அம்மனாவுக்கு பூ
வச்சு விட்டாச்சு.
பூ வச்சு விட்டாச்சு.
வீட்டுக்காரையா பொண்ணு நல்ல விதமாக.
ஆ இங்கே பாருங்க, சந்தனம் குங்குமம் வச்சு விடுங்க ஃபஸ்ட்டு.
நீங்கள் வச்சுடுங்க முன்னாடி.
ம் தங்க கலா எங்கே அது காணும்.
அக்கா கல்பனா கையில் கொஞ்சம் வைங்க.
அங்கே கல்பனாவுக்கு கொஞ்சம்
ஒரு கொத்து வை. ரெண்டு பேருக்கும் நழுங்கு செய்யணும்.
கை உள்ளார இருக்கு, கையில் பூசுற.
கையில் பூசி விடுங்க.
ஆ
மேலால வச்சு இப்படி பிடிச்சிக்கணும்.
மேலே இப்படி பிடிச்சிக்கணும்.